ஜனநாயக நாட்டின் அரசியலின் உச்சபீடம் என்று சொல்லப்படக்கூடியது பாராளுமன்றம் என்பதில் எந்த மாற்று கருத்துக்களுமே இல்லை. அந்த வகையில இலங்கையின் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இலங்கை அரசினால் வழங்கப்படக்கூடிய சலுகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்றது வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு மேல நம்ம சேனல் இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி அதையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வந்து சேரும். வாங்க எனக்குரிய வீடியோக்குள்ள போலாம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்திலே காணப்படக்கூடிய இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களில் நூத்தி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலிருந்து மக்களின் வாக்கெடுப்புகளின் மூலமாக தெரிவு செய்யப்படக்கூடியவர்கள். மீதமாக இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது பேரும் கட்சிகள் பெறும் வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்கக்கூடியவர்கள். இவ்வாறு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மாதத்திற்கு ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மாதாந்த சம்பளமாக இலங்கை பாராளுமன்றத்தினால செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பாராளுமன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொள்வாராக இருந்தா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுது. அதே சந்தர்ப்பத்தில் ஒரு மாதத்துல எட்டு கூட்டத்தொடர்கள் நடத்தப்படுது. அதே போன்று பாராளுமன்ற கூட்டத்தொடர் அல்லாம குழுக்களுக்கு இடையில நடைபெறக்கூடிய குழு கூட்டத்தொடர்ல பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து கொள்வாராக இருந்தா அவருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுது. அதே சந்தர்ப்பத்தில் ஒரு மாதத்துல நான்கு அல்லது ஐந்து குழுக்களுக்கு இடையிலான கூட்டத்தொடர்கள் நடத்தப்படுகின்றது அப்படின்னு சொல்லப்படுது. இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அலுவலகத்தினை பராமரிப்பதற்காக வேண்டி ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் இலங்கை அரசினால செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் அலுவலகத்துக்கான தொலைபேசி கட்டணமாக ஐம்பதினாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது இலங்கை அரசினால. இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவு செய்யப்படுகின்ற மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு காணப்படுகின்ற தூரத்தின் அளவினை பொறுத்து ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எரிபொருளின் அளவு வித்தியாசப்படுவதோடு ஒவ்வொரு மாதமும் முதல் நாள் ஒரு லிட்டர் டீசலின் அங்கீகரிக்கப்பட்ட சந்தை விலை எவ்வளவு என்பதனை பொறுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் கொடுப்பனவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்ல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு முத்திரை கொடுப்பனவாக, அதாவது இலவச அஞ்சல் கொடுப்பனவாக வந்து மூன்று லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது இலங்கை அரசினால் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்திற்கான வாடகை செலவாக எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இலங்கை அரசினால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு பாராளுமன்றத்திலே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதும் ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு விடயமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பிள்ளை கல்வி கற்க வேண்டுமாக இருந்தால் Colombo ல காணப்படக்கூடிய எந்த முன்னணியான பாடசாலையிலையும் அனுமதி சீட்டினை பெறுவதற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகும். அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தீவிரவாத தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழப்பாராக இருந்தால் ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கப்படுகின்றது. அதே போன்றும் இருபது லட்சம் ரூபாய் காப்புறுதி தொகையாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாராளுமன்றத்திலே ஐந்து வருடங்கள் சேவையாற்றுவாராக இருந்தால் ஐந்து வருடங்களை அடுத்து அவருக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதும் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் வாக்களித்த உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் உங்கள் பிரதேசத்திற்கு, உங்கள் மாவட்டத்திற்கு, உங்கள் கிராமத்திற்கு என்ன செய்திருக்கின்றார் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து வாக்களியுங்கள், சிறந்த சமுதாயமாக மாற்றம் பெறலாம் என்ற உயரிய கருத்தோட இது போல இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோட சந்திக்கலாம். நன்றி.